Hello friends, welcome to Kavinthanu Vlog's. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு vlog மாதிரி லாங் வீடியோ பார்க்க போகிறோம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வருகின்ற வியாழக்கிழமை ஆடி மாத பிறப்பு, ஆடி மாதத்துடைய முதல் நாள் அன்றைய தினத்தில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தான் முழு விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆடி மாதம் அப்படின்னாலே நம்மளோட நினைவுக்கு வர்றது அம்பாள். அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் அம்பாளுக்கே உரிய இந்த ஆடி மாதத்துடைய முதல் நாள்ல என்னெல்லாம் செய்யலாம் அப்படிங்கிறத எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? ஆடி மாதம் வரப்போகுது அப்படின்னாலே நம்ம எல்லாருடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒரு வார்த்தை ஆடி வரப்போகுது, ஆடி வரப்போகுது அப்படின்னு சொல்லுவோம். நம்ம சொல்லலை அப்படின்னாலும் மற்றவங்க சொல்லி நம்ம கேட்டிருப்போம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியிலிருந்தே வீட்டில் இருக்கிற எல்லாரும் வீட்டை சுத்தம் பண்ணுறது, டஸ்ட் பண்ணுறது, பூஜை அறையை க்ளீன் பண்ணி வைக்கிறது அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் பரபரப்பாக நடக்கும். அப்படி என்னதான் இந்த ஆடி மாதத்திற்கு அவ்வளவு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் அப்படின்னாலே சிறப்பு தான். அதில் என்னென்ன சிறப்பு அப்படிங்கிறத தொகுத்து பார்த்துடலாம். இறைவழி தேடி செல்லும் இறை பக்தர்கள் அனைவருக்கும் இந்த பதிவு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டிங் வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே நம்ம எல்லாருக்கும் தெரியும், அம்மன் வழிபாட்டிற்கு குறைவே இல்லாத மாதம். அந்த ஒவ்வொரு நாட்களும் அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புக்குரியதா இருக்கும். அதுலேயும் ஆடி முதல் நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு நாள். அதே போலதான் ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புக்குரியது. அதை பற்றியெல்லாம் அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். இந்த ஆடி முதல் நாள்ல இருந்து அந்த ஆடி மாதம் முழுக்க அந்த 30 நாட்களும் அம்பாளுக்கே உரிய நாட்கள் அப்படிங்கிற மாதிரி அம்பாளுக்கு சிறப்பு ஆராதனைகள், சிறப்பு வழிபாடுகள் நடக்கும். இந்த ஆடி மாதத்துல வழிபாடு செய்ய போறோம் அப்படின்னா எந்த ஒரு கிழமையோ நேரம் நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி எதுவுமே பார்க்க வேணாம். எந்த நேரத்துல வேணாலும் அம்பாளை வழிபாடு செய்யலாம். அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு மாதமா இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆடி மாதம் அப்படின்னாலே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அம்பாளுக்கே உரிய மாதம். அம்பாளுடைய பக்தர்கள் அனைவருக்கும் ஆனந்தத்தை வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமா ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ இந்த ஆடி மாதம் முதல் நாள் இருக்கு இல்லையா, ஆடி மாத பிறப்பு. இந்த ஆடி மாத பிறப்பு எந்த தினத்துல அமைஞ்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாழக்கிழமை, வருகின்ற வியாழக்கிழமை ஆடி மாத பிறப்பு வர இருக்கு. 17/7/2025 வியாழக்கிழமை இந்த வருடம் ஆடி மாத பிறப்பு அமைஞ்சிருக்கு. நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலையும் நம்ம மனசளவுலையும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, எல்லா விதத்திலையுமே ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. நிறைய கிராமங்களில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி முதல் நாளை தலை ஆடி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இந்த ஆடி முதல் நாளில் நிறைய பேரோட வீட்டில் சுமங்கலிகளை வீட்டுக்கு அழைச்சி தாம்பூலம் கொடுக்கக்கூடிய அந்த வழக்கமும் இருந்துட்டு தான் இருக்கு. புதுமண தம்பதியர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வீட்டுக்கு அழைச்சி விருந்து கொடுக்கக்கூடிய வழக்கமும் இருக்கு. இந்த ஆடி முதல் நாள்ல எந்த நேரத்துல வழிபாடு செய்யலாம், அதே மாதிரி அம்பாளை எப்படி வீட்டுக்கு அழைச்சி வீட்டில் கலசம் எப்படி வச்சு வழிபாடு செய்யறது, அதோட குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது இந்த நாளில் ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. குலதெய்வ வழிபாடு இன்றைய தினம், அதாவது இந்த ஆடி முதல் நாளில் குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெளிவாக சொல்லியிருக்கேன். குலதெய்வம் என்னன்னே தெரியல அப்படிங்கிறவங்க கூட எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். ஆடி அப்படின்னாலே அம்பாளையும் குலதெய்வத்தையும் சிறப்பாக வழிபாடு செய்யக்கூடிய மிகச்சிறப்புக்குரிய ஒரு மாதமா ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. சுபிக்ஷத்தை தரக்கூடிய இந்த ஆடி முதல் நாள்ல என்ன செய்யணும், எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ ஆடி மாதம் வியாழக்கிழமை பிறக்க இருக்கு. அடுத்த நாளே ஆடி முதல் வெள்ளிக்கிழமை. அதனால அடுத்தடுத்த நாள் நம்மளால எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதனால என்ன பண்ணலாம் அப்படின்னா, வியாழக்கிழமை முன்னாடி நாள் புதன்கிழமையே பூஜை அறையிலிருந்து வீடு வாசல் எல்லாத்தையும் நல்ல சுத்தபத்தமா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். வீடு சுத்தபத்தம்னா என்ன? அசைவம் இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து சொல்லியிருக்கீங்க, ஆடி மாதம் முதல் நாள் அப்படின்னாலே எங்க வீட்டில் அசைவம் தான் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த மாதிரி வழக்கம் இருக்கவங்க உங்களுடைய குல வழக்கம் எதுவோ அதுபடி நடந்துக்கலாம். ஆனா வழிபாடு அப்படின்னா, வழிபாட்டிற்கு உரியது அப்படின்னா அது சைவம் மட்டும்தான். சைவ சாப்பாடு தான் வழிபாட்டிற்கு உரியது. அதனால அசைவத்தை முடிந்த வரைக்கும் தவிர்க்கிறது நல்லது. வீடு வாசல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ பூஜை அறைக்கு போகலாம். பூஜை அறையை பார்த்த உடனே ஒரு சுபிக்ஷமா மங்களகரமா இருக்கு அப்படிங்கிற உணர்வு நமக்கு இருக்கணும். அந்த அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பொதுவா பூஜை அறைனா என்னெல்லாம் இருக்கும்? பூஜை பாத்திரங்கள் இருக்கும், உருவ படங்கள் இருக்கும், ஒரு சிலருடைய வீட்டில் விக்கிரகங்கள் இருக்கும். பூஜை அறையில இருக்கக்கூடிய எல்லா பொருட்களுக்கும் எதுக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் வச்சே ஆகணும் அப்படிங்கிற அவசியம் இருக்கும், அதுக்கெல்லாம் அழகா மஞ்சள் குங்குமம் இட்டு வச்சுக்கலாம். விக்கிரக வழிபாடு செய்றீங்க அப்படின்னா எல்லா விக்கிரகங்களையும் ஒன்னா வச்சு அன்றைய தினத்துல ஆடி முதல் நாள்ல ஒரே ஒரு பாலாபிஷேகம் செஞ்சா கூட போதுமானது. அன்றைய தினம் அபிஷேக வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது. எல்லா விதமான சுபிக்ஷத்தையும் தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அப்படியே ஜம்ப் பண்ணி நான் அபிஷேகம் வரைக்கும் போயிட்டேன். முன்னாடி நாள் செய்ய வேண்டிய ப்ரீ ப்ரிப்பரேஷன் பத்தி பார்க்கலாம். முன்னாடியே சொன்ன மாதிரி மஞ்சள் குங்குமம்லாம் இட்டு பூஜை அறையில மாக்கோலெல்லாம் போட்டு அழகா ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த நாள் இதெல்லாம் நம்ம பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக விளக்கேற்றி வழிபாடு செய்யறதுக்கு அவ்வளோ சுலபமாக இருக்கும், மன நிறைவாக இருக்கும். அதை பிறப்புடைய முதல் நாளில் எல்லாத்தையும் ஹரிபரியாக செய்யறதுக்கு முன்னாடியே நம்ம செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாள் அந்த மாத பிறப்பு அன்று ரொம்ப ரிலாக்ஸாக நம்மளால் வழிபாடு செய்ய முடியும். ஆடி முதல் நாளில் பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷத்திற்குரியது. என்னோட பதிவுகளில் நிறைய பேர் கமெண்ட்ல கேட்கறது பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. கண்டிப்பாக என்னுடைய அடுத்த பதிவு பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி செய்யலாம், நான் எப்படி செய்வேன் அப்படிங்கிறத நிச்சயமா உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த ஆடி முதல் நாள்ல பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யறது அப்படிங்கிறது நம்மளோட வாழ்க்கையில ஏற்றத்தை முன்னேற்றத்தை தரக்கூடியது அப்படின்னே சொல்லலாம். அதனால அன்றைய தினம் ஆடி முதல் நாள்ல பிரம்ம முகூர்த்த பூஜை ஒரு 4 மணிலிருந்து ஒரு 5:30 இந்த டைமிங்குள்ள வந்து நீங்க பூஜை வழிபாடு செய்ய பாருங்க. அப்படி இல்லை அந்த நேரத்தை நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படின்னா அடுத்து காலை 7:30 மணியிலிருந்து 9 மணிக்கு உள்ள இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஏன் இந்த நேரத்தை சொல்கிறேன் அப்படின்னா, அன்றைய தினம் வியாழக்கிழமை அப்படிங்கிறதால 6 to 7:30 யமகண்டமாக இருக்குது. அதனால் 7:30 மணிக்கு மேலே 9 மணிக்குள்ள இந்த நேரத்தை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி அந்த நேரத்தையும் நாங்கள் தவற விட்டுட்டோம் அப்படின்னா காலை 10:45 முதல் 11:45 மணி வரைக்கும் நல்ல நேரமாக அமைஞ்சிருக்கு. அந்த நேரத்தை பயன்படுத்தி நீங்கள் வழிபாடு செய்யலாம். எங்களால் காலை நேர வழிபாடு செய்ய முடியல, ஜாபுக்கு போகிறோம், இல்லை ஏதோ ஒரு சந்தர்ப்பம் எங்களால் செய்ய முடியல அப்படின்னா மாலை நேர வழிபாடு நீங்கள் எடுத்துக்கலாம். மாலை 6 மணிக்கு மேலே அம்பாளுடைய திருவுருவ படம் இருந்தால் அதை எடுத்து முன்னாடி வச்சு காமாட்சி அம்மன் விளக்கு, குத்து விளக்கு அப்படின்னு சொல்லி விளக்குகள் ஏற்றி வச்சு அலங்காரம் பண்ணி வேப்பிலை மாலை அம்பாளுடைய திருவுருவ படத்துக்கு கம்பல்சரி போடுங்க. அப்படி கிடைக்கல அப்படின்னா சின்னதாக ஒரே ஒரு கொத்து கிடைச்சிச்சு அப்படின்னா கூட போதுமானது. அம்பாளுக்கு முன்னாடி வைங்க. ஆடி மாதத்துடைய சிறப்பு அம்பாளுக்கு மிக விருப்பமான நைவேத்தியம் அப்படின்னா கூழ் காய்ச்சி வைக்கிறது. அம்பாள் அப்படின்னாலே ரொம்பவே எளிமையானவள், ரொம்ப எளிமையான வழிபாட்டிற்குரியவள், ஏழைகளின் தாய் அப்படிங்கிறதால கூழ் மட்டும் எனக்கு கொடுப்பா அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துருப்பா. நிலைப்படி நிலைவாசல் பூஜை வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால நிலைவாசலுக்கு நிலைப்படிக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம் இட்டு மாவிலை தோரணம் வேப்பிலை எல்லாம் சொருகி வச்சுக்கோங்க. இப்போ அம்பாளை வீட்டுக்குள்ள அழைக்கும் முறை அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? நீங்க நல்லா கிராண்டா அம்பாளை அலங்காரம் பண்ணிட்டு கலசெல்லாம் வச்சுட்டீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள அம்பாள் வந்துருவாளா என்ன? கிடையாதுங்க. மனதளவுலையும் தூய்மை அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். மற்றவங்கள பார்த்து பொறாமப்படுறது, மற்றவங்கள டவுன் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் உங்கள் மனசுக்குள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த இடத்துல அம்பாள் வரமாட்டா. கள்ளக்கபடம் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் அந்த மனசு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கள்ளக்கபடம் இல்லாத ஒரு மனுஷன் இருக்கான் அப்படின்னா அந்த இடத்துல அவன் ஏழ்மையாகவே இருந்தாலும் கூட அந்த இடத்துல தான் அம்பாள் வீற்றிருப்பா. எனக்கு எல்லாமே தெரியும், என்னோட முன்னாடி இருக்கவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற எண்ணம் உனக்குள்ள தோணிடுச்சு அப்படின்னா அந்த இடத்துலயே நீ ஜீரோ ஆயிடுற இல்லையா? கெட்ட எண்ணம் அப்படின்னா என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க? கொலை பண்றது, கொள்ளை அடிக்கிறது, இது மட்டும்தான் கெட்ட எண்ணம்னு நீங்க நினைக்கிறீங்களா? அது மட்டும் கிடையாது. ஒரு சின்ன விஷயத்துல கூட மற்றவங்கள நீ தாழ்மையா நினைச்சிட்ட அப்படின்னா கூட நீ அந்த இடத்துல கெட்டவனா மாறி இருக்க, உன்னோட எண்ணம் கெட்டதா இருந்திருக்கு. ஸோ பெரிய பெரிய தவறுகள் செய்யறவன் தான் கெட்டவன் கிடையாது. நீ எப்பேற்பட்ட தவறுகள் செஞ்சாலும் அது தவறு தான். நான் செஞ்சது ரொம்ப சின்ன தவறு இல்லை பெரிய தவறு அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையும் நமக்கான நேரம் கொடுக்க மாட்டாங்க. அதை நம்மளால எக்ஸ்பிளைன் பண்ணவும் முடியாது. தவறு அவ்வளோதான். அதனால் நீங்கள் நல்லது தான் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அட்லீஸ்ட் கெட்டதை பண்ணாமல் கெட்டதை நினைக்காம இருந்தாலே போதுமானது. ஸோ இது மூலிமா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, தூய்மையான மனதோட தூய்மையான பக்தியோட அம்பால அன்றைய தினம் வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் கலசெல்லாம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, அதுவுமே மிகச்சிறப்புக்குரியது தான். இல்லை எளிமையாக வெறுமனே அம்பாளுடைய திருவுருவம் படம் வச்சு வழிபாடு செஞ்சாலும் சரி, மனசுல தூய்மை அப்படிங்கிறது நிச்சயமா இருக்கணும். அடுத்து உங்களுக்கு குலதெய்வம் தெரியும் அப்படின்னா அன்றைய தினத்துல நீங்க எந்த முறையில குலதெய்வ வழிபாடு செய்வீங்களோ அந்த முறையில அன்றைய தினம் கண்டிப்பா குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது செஞ்சு முடிங்க. இல்ல எங்களுக்கு குலதெய்வ வழிபாடு எப்படி செய்யறது தெரியல, குலதெய்வமே என்னன்னு தெரியல அப்படிங்கிறவங்க அன்றைய தினம் காமாட்சி அம்பாள் இருக்கா இல்லையா, அவளையே உங்களுடைய குலதெய்வமா மனதார நினைச்சிட்டு அந்த அம்பாளை வீட்டுக்கு வரவழைச்சு அன்றைய தினம் உங்களோட குலதெய்வமா அம்பாளை நினைச்சு வழிபாடு செய்யலாம். எப்படி அம்மனை வீட்டுக்கு அழைக்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா, குலதெய்வம் தெரிந்தவர்களா இருந்தாலும் சரி தெரியாதவர்களா இருந்தாலும் சரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, முதல்ல நிலைவாசல்ல தீபம் ஏத்திட்டு பூஜை அறையில தீபம் ஏத்தி வச்சுட்டு ஒரு கலசம் எடுத்து அந்த கலசம் நிறைய தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. வாசனை பொடிகள் வரும் இல்லையா, இந்த ஜவ்வாது, அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டுக்கலாம். சந்தனம், குங்குமம், அதுக்கப்புறம் 1 ரூபாய் நாணயம், எலுமிச்சை பழம் இதெல்லாம் அந்த சொம்புல போட்டு வச்சுக்கோங்க. அந்த கலசத்துல போட்டு வச்சுக்கலாம். இந்த கலசத்துக்கு மேலே வைக்கிறதுக்காக ஒரு தேங்காய், நல்ல தண்ணி நிரம்ப இருக்கிற மாதிரி ஒரு தேங்காய் எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் வந்து அந்த கூமுட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோடவே இருக்கணும். ஸோ அது எல்லாத்துக்குமே சேர்த்து நல்லா தழும்ப தழும்ப மஞ்சள் பூசி வச்சுக்கலாம். இப்போ இந்த கலசத்துல ஒரு முக்கால் பாகம் தண்ணி இருந்தா போதும், அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஃபுல்லா எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நம்ம தேங்காய் வைக்க போறோம் அப்படிங்கிறதால அது தண்ணி வந்து கீழே வலிஞ்சு வரும். அதனால ஒரு முக்கால் பாகம் இருந்தா போதும். இப்போ தண்ணி நிரப்பி வச்சிருக்க அந்த கலசத்துல ஒரு 5 மாவிலைகள் ஒரு கொத்து மாதிரி கிடைச்சா ரொம்ப விசேஷம். அதை வந்து அப்படியே வச்சுட்டு அதுக்கு மேல இந்த தேங்காய்க்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சிருக்கோம் இல்லையா, அதை அப்படியே எடுத்து அந்த கலசத்துக்கு மேல வச்சிடணும். கலசத்துக்கு நூல் சுத்த தெரியும் அப்படின்னா தாராளமாக சுற்றி வச்சுக்கோங்க. தெரியல அப்படின்னா அப்படியே விட்டுருங்க. வெறுமனே மஞ்சள் குங்குமம் மட்டும் இட்டுக்கோங்க. அந்த கலசத்துடைய கழுத்து பகுதி இருக்கும் இல்லையா, அந்த சொம்போட கழுத்து பகுதி, அதுக்கு மட்டுமாவது மஞ்சள் கயிறு வந்து மஞ்சள் நூல் இருக்கும் இல்லையா, அப்படி இல்லைன்னா வெள்ளை நூல் எடுத்து மஞ்சள் வந்து தடவிட்டு அதுக்கு அந்த கழுத்து பகுதிக்கு மட்டும் சுற்றி வச்சுக்கோங்க. நம்ம வச்சிருக்கக்கூடிய அந்த கலசத்துல தண்ணி இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில தான் அம்பால ஆவாகனம் பண்ண போறோம். அந்த மாதம் முழுக்க, ஆடி மாதம் முழுக்க அந்த கலசம் உங்களுடைய பூஜை அறையிலேயே அப்படியே இருக்கட்டும். அதை என்ன பண்ணலாம், இந்த மாதம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோல நான் ஷேர் பண்றேன். இப்போ இந்த கலசம் ரெடி ஆயிடுச்சு. அம்பாளுடைய திருவுருவ படம் இருக்கும் இல்லையா, அம்பாளுக்கு முன்னாடி இந்த கலசத்தை வச்சுக்கலாம். திருவுருவ படம் இல்லை அப்படின்னாலும் காமாட்சி அம்மன் விளக்கு எல்லாருடைய வீட்லயும் கண்டிப்பா இருக்கும். அந்த காமாட்சி அம்மன் விளக்குக்கு முன்னாடி வச்சாலும் சரி, இல்ல சைட்ல வச்சுக்கிட்டாலும் சரி, அப்படி வச்சுடுங்க. கலசத்தை எடுத்துட்டு போய் இப்போ அம்பாளுக்கு முன்னாடி வச்சுட்டோம். இப்போ தேவியே எழுந்தருளுக, இல்லத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடிய துன்பம் எல்லாவற்றையும் போக்கி இன்பத்தை அருள்வாயாக அப்படின்னு சொல்லி அம்பாளை நினைச்சு வழிபாடு செஞ்சு அந்த கலசத்துல அம்பாளை வர வைங்க. அடுத்து நெய்வேத்தியம் ரொம்ப பிரதானமான ஒரு விஷயம். என்ன கேட்டா வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு இது மட்டுமே போதுமானது. ஆனா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு பிரசாதம் அப்படின்னா கூழ் தாங்க.
ஆடி முதல் நாள் அப்படிங்கிறதால ஒரு இனிப்பு வகையும் நம்ம கூடவே வச்சுக்கலாம். சக்கரை பொங்கல் இந்த மாதிரி ஏதாவது வந்து செஞ்சு அம்பாளுக்கு படைக்கலாம். இதெல்லாம் எங்களால் செய்ய முடியாத அவ்வளவு வசதி இல்லை அப்படிங்கிறவங்க கூட நான் முன்னாடியே சொல்லிட்டேன், ஏழைகளின் தாய் இவள். அதனால வெறுமனே நம்ம சாப்பிடக்கூடிய கூழ் இருந்தால் கூட அம்பாளுக்கு போதும். இதெல்லாம் வச்சுட்டு தாயே எங்களுடைய வீட்டில் நீ எழுந்தருளி எங்களுக்கான பலன் என்னவோ அதை நீ கண்டிப்பாக செய்யணும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக்கோங்க. அடுத்து எல்லாத்த விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க, அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான சாம்பிராணி தூபம் அப்படிங்கிறது அம்பாளுக்கு ரொம்ப விருப்பம். ஆனந்தத்தில் அப்படியே ஆடுவா அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆடி மாதம் வந்துடுச்சு அப்படின்னாலே எல்லாருடைய வீட்டில் அப்படியே புகமூட்டமாக இருக்கும். ஏன் அப்படின்னா அம்பாளுக்கு அவ்வளோ பிடிக்குமா. அதனால அம்பாளுக்கு ரொம்ப பிடித்தமான இந்த தூபம், அதாவது இந்த சாம்பிராணி புகை அப்படிங்கிறது நம்மளோட வீட்டில் காலை மாலை ரெண்டு வேளையும் போட பாருங்க. ஆடி மாத முதல் நாள் இப்படி தான் அம்பாளை வழிபாடு செய்யணும், அம்பாளை வீட்டுக்கு அழைக்கணும். ஓரளவுக்கு தெளிவாக நான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த வருடம் வியாழக்கிழமை ஆடி முதல் நாள், அதாவது ஆடி மாத பிறப்பு அப்படிங்கிறது வியாழக்கிழமை அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறதால அடுத்த நாளே ஆடி முதல் வெள்ளிக்கிழமை வந்துருச்சு. ஆடி வெள்ளி அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்புக்குரியதுங்க. அதை பற்றி நாளைக்கே நான் இன்னொரு வீடியோ கொடுத்துடுறேன். இந்த வீடியோ லென்த்தாக போயிட்டே இருக்கு அப்படிங்கிறதால இன்றைய பதிவில் ஆடி மாத பிறப்பு இதை பற்றி நான் சிறப்புக்குரிய விஷயங்கள் என்ன, எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க பக்தர்கள் அனைவருக்கும் இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தாயே வருக வருக அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல டைப் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் அடுத்தடுத்த போடுற வீடியோ டக்குன்னு ஒரு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம Kavinthanu Vlogsக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog-ஓட பார்க்கலாம். Bye from Thulasi.